உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா இல்லையா என்பது தொடர்பான ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தென்னிந்திய தொலைக்காட்சியில வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில பாட சென்றிருந்த மலையக சிறுமி சினேகா அவர்கள் தொடர்பான ஒரு சர்ச்சையான விடயம் ஒன்று சமூக வலைதளங்களை வந்து பேசு பொருளாகி இருக்கின்றது. அந்த விடயம் தொடர்புல தாய் மற்றும் தந்தையார் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டு அந்த விடயத்திற்கு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றார்கள். அந்த விடயம் தொடர்பிலையும் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நாங்கள் காணொலிக்கு நேரடியாகவே போவோம். முதலாவதாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் தான் அரசியலுக்கு வருவதற்கு அவசியம் இல்லை என்று சொல்லியும் தனக்கு அதுல ஈடுபாடு விருப்பம் இல்லை என்று சொல்லி சொன்னதாக கஜேந்திரகுமார், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் லங்காசிரிக்கு வழங்கின ஒரு தனிப்பட்ட நேர்காணல்ல வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அரசியலுக்கு வருவதாக இருந்தால் ஒரு சரியான ஒரு கொள்கை ரீதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தால் அவர் வந்து எங்களுடைய அமைப்பில தான் வந்து இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியும் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வந்து தனக்கு ஒரு சகோதரர் போல நான் அரசியல் ரீதியாக நிறைய விடயங்களை அவருடன் பேசியிருக்கிறேன் என்று சொல்லியும் அவர் வந்து நிச்சயமாக தங்களுடைய கொள்கையின் அடிப்படையில வந்து இணைந்து வருவாராக இருந்தால் இணைந்து பயணிப்போம் என்று சொல்லியுமே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுமே வந்து முதல் ஆரம்பத்துல வந்து குறிப்பிட்டிருப்பார், தங்களுடைய கட்சி தலைவராக நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை வந்து தாங்கள் வந்து அறிமுகப்படுத்துவோம் என்ற மாதிரியாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுமே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக நீதிபதி இளஞ்செழியன் அவர்களினுடைய வரவு அரசியல்ல வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அப்படி இருக்கையில தனக்கு அப்படி அரசியலுக்கு வாரதுக்கு அவசியம் இல்லை, அதுல வந்து ஈடுபாடும் இல்லை என்று சொல்லி இளஞ்செழியன் அவர்கள் குறிப்பிட்டதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அடுத்ததாக என்ன விடயம் சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது பெரிய ஒரு சர்ச்சையில இருக்கக்கூடிய ஒரு விடயம் ஒன்று, இந்த தென்னிந்திய தொலைக்காட்சிகள் ஈழத்து மக்களையும் ஈழத்து அந்த போரையுமே வந்து வியாபாரம் செய்கின்றதா, அதை வந்து விற்று கொண்டு இருக்கின்றது என்ற மாதிரியான ஒரு விடயங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசுபொருளாகி இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மலையகத்துல இருந்து நுவரெலியா மாவட்டத்திலிருந்து போகக்கூடிய சினேகா என சொல்லப்படுகின்ற இந்த பாடகி சிறுமி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா சக்தி டிவியிலுமே வந்து இதற்கு முன்னே பாடி இருக்கின்றார். ஆனால் சக்தி தொலைக்காட்சியில பாடிக்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நல்ல ஆடம்பரமான ஆடை, மேக்கப் அப்படி என்று சொல்லி வசதியாக அவர் வந்து காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் தென்னிந்திய தொலைக்காட்சிக்கு போன உடனே ஒரு பழைய, அதுவும் அந்த நீல கலர் ஒரு பழைய பாவாடை சட்டை, கழுத்துல அந்த கருப்பு முத்துமணி மாலை, அப்படி அந்த கருப்பு மாலை என்ற மாதிரி அவர்களுடைய ஒப்பனை அந்த கதைக்கேற்ற மாதிரி அவர்களை வடிவமைக்கின்றது வந்து அந்த ஒரு நிகழ்ச்சி நிரல்படுத்தப்பட்ட ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எழுதப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கின்றது என்று சொல்லியும் ஈழத்தினுடைய போரனையும் போரை வந்து விற்று அனுதாபத்தினை பெற்று அதை வந்து டிஆர்பிக்காக இவர்கள் செய்கிறார்கள் என்று சொல்லியுமே இந்த தொலைக்காட்சி குறிப்பிட்ட தொலைக்காட்சி மீது வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய தாய் தந்தையார் வந்து இன்றைக்கு ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், உண்மையிலேயே தாங்கள் உண்மையிலேயே வந்து கஷ்டம் என்று சொல்லி நாங்கள் வந்து நிறைய வீட்டை வந்து பாத்திரம் கழுவி தாங்க வந்து தங்களுடைய பிள்ளையை வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததாகவும், அதே நேரம் இன்றைக்குமே மலையகத்துல ஏற்பட்ட அந்த தீ விபத்துல கருகி போன அதே வீட்டுலதான் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியுமே தாயும் தந்தையுமே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சக்தி டிவியில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்க வந்து ஆடைகளையும் அவர்களே கொடுப்பார்கள், அதே நேரம் ஒப்பனைகளையும் அவர்களே கொடுப்பார்கள், சாப்பாடு அது சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பேருந்திற்கான பண செலவுகளை கூட அந்த டிவி வந்து தொலைக்காட்சி வந்து வழங்கி இருந்ததுன்னு சொல்லியுமே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக அதனாலதான் அப்படி அந்த வசதியாக இருந்தான்னு சொல்லி நாங்க உண்மையிலேயே சரியான கஷ்டம் என்று சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை பற்றி தவறாக கதைக்க வேணாம் என்று சொல்லியுமே வந்து தாயாரும் தந்தையாரும் வந்து சொல்லியிருக்கணும். அதே நேரம் தன்னுடைய மகளுக்கு போடுறதுக்கு சரியான உடுப்பு கூட இல்லை, அவள் வந்து தன்னுடைய தோழிகளிடத்திலிருந்து வாங்கி மாறி வந்து போட்டுக்கொண்டு போவா அந்த மாதிரியும் சொல்லியிருக்காகவே தன்னுடைய மகளை பற்றி தவறாக கதைக்க வேணாம்னு சொல்லி கண்கலங்கி சொல்லியிருப்பினும் இதுல நிதர்சனமான உண்மை என்ன சொல்லி பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த சிறுமி வறுமைப்பட்டவராக இருக்கின்றார். அதே நேரம் அந்த சிறுமி பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து ஒரு ஆர்வமுள்ள திறமையான சிறுமி. அந்த பிள்ளையினுடைய திறமைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்க வேண்டுமே தவிர அதை வந்து அனுதாபமாக காட்ட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்க அந்த தொலைக்காட்சிக்கு இருக்க வேண்டியதில்லை என்பது வந்து ஈழத்து மக்களினுடைய ஒரு பெரிய அவாவாக இருக்கின்றது. பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சக்தி தொலைக்காட்சியில, அதே சக்தி தொலைக்காட்சியில ஈழத்து பிரச்சனையை சொல்லியிருக்கலாம். அந்த மாணவிக்கு வந்து அந்த அந்த சிறுமிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அதே பாவாடை சட்டை அந்த கருப்பு மாலைகளை கொடுத்திருக்கலாம். அப்படி கொடுத்தும் அந்த நிகழ்ச்சியை வந்து இந்த சக்தி டிவி தொலைக்காட்சியுமே செய்திருக்க முடியும். ஏன்னா ஏன் அவர்கள் அப்படி செய்யவில்லை என்றால் அந்த நிகழ்ச்சிக்கு அவ்வளவான அந்த வரவேற்பு இல்லை. ஆக சிலர் வந்து அதை விமர்சித்தாலும் சிலர் அப்படி சொல்கிறார்கள் சொல்லி பாத்தீங்கன்னா சக்தி டிவியில பாடினதே, அதாவது அந்த தென்னிந்திய தொலைக்காட்சியில போய் பாடைகளை தான் உங்களுக்கு தெரிய வருதுன்னா அந்த சிறுமி தன்னுடைய வாய்ப்புக்காக போகட்டுமே என்ற மாதிரியுமே சொல்லிக் கொள்கின்றார்கள். சில பேர் எப்படி சொல்றாங்க சொல்லி பாத்தீங்கன்னா இவ்வளவு காலம் போர் நடக்க இந்த தொலைக்காட்சிகள் எல்லாமே எங்க இருந்ததுன்னு சொல்லியும் தற்போது என்னத்திற்காக அனுதாபம் தேடுகிறார்கள், உங்களுடைய டிஆர்பி ரேட்டிங்காக தான் இப்படி செய்கிறீர்கள் என்று சொல்லியுமே வந்து நிறைய பேர் நிறைய விதமாக கதைச்சு கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த சிறுமி பற்றி தவறாக கதைக்க வேண்டாம் என்று சொல்லியும் சிறுமி உண்மையிலேயே வறுமை கோட்டிற்கு உட்பட்டவர் என்று சொல்லியுமே தாயும் தகப்பனாருமே வந்து ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த மலையகத்தில இருந்து போயிருந்த சிறுமியினுடைய அந்த எல்லாருமே வந்து அந்த அரிசி வாங்குற காசு தங்களுடைய வீட்டு செலவுக்கான காசை தான் மிச்சம் பிடிச்சு அனுப்பினதாக சொல்லப்பட்டதற்கான உண்மைக்கான ஆதாரங்களையுமே வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு கடிதம் ஒன்றை வந்து மலையக மக்கள் அதாவது தங்களுடைய கையொப்பங்களை வைத்திருந்த கடிதம் ஒன்றையுமே வந்து தற்போது வெளியாகி இருக்கிறது. ஆகவே அந்த சிறுமி உண்மையிலேயே வறுமை கோட்டிற்கு உள்ளதான் இருக்கிறார் என்ற மாதிரியான விடயத்தை வந்து தற்போது வந்து தாயும் தகப்பனருமே வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்க அந்த சிறுமி விமர்சிக்கப்பட்டதையும் தாண்டி விமர்சிக்கப்பட்ட விஷயம் சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங், இந்த அதாவது குறிப்பிட்ட தென்னிந்திய தொலைக்காட்சியில இருக்கக்கூடிய இந்த திரை அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டிங், அதாவது வந்து ஈழ மக்கள்னு சொல்லி சொன்னாலே அவர்கள் வந்து அனுதாபமா காட்டுறது, அவர்களுக்கு வந்து போரா காட்டுறது, சென்டிமெண்டா காட்டுறது அப்படின்னு சொல்லி அனுதாபத்தை வைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு வந்து டிஆர்பி ரேட்டிங் ஏற்றுறதை வந்து அந்த தொலைக்காட்சியினுடைய ஒரு பிரதான விடயமாக இருக்கின்றது. அதே நேரம் அதற்கு முந்தைய சீசன்கள்ல வந்து பங்கேற்றிருந்த பாடகி அசானியும் அதே நேரம் கில்மிஷா அவர்களுமே வந்து பங்கேற்றிருந்தார்கள். ஆனால் அங்கு அதாவது அசானியுடைய ஆடைகள் மட்டுமே வந்து அப்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கில்மிஷாவுக்கு வந்து நல்ல ஆடம்பரமான ஆடைகள் இருந்து அவருக்கு வந்து அப்படி வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அந்த டெடிகேஷன் ரவுண்டுன்னு சொல்லி ஒன்று வரும். அப்ப எங்களை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த போரை கொண்டு வந்து அங்க வச்சு அங்க வந்து அனுதாபத்தை நிச்சயமாக அங்க வந்து அத ஒரு விஷயமா வந்து கண்டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணுவார்கள் சொல்லி சொல்லப்படுகின்றது. இதையும் சில பேர் எப்படி சொல்றாங்கன்னா, அந்த விடயம் உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது தானே. அதாவது ஈழத்துல நடந்த பிரச்சனைகள், ஈழத்துல இன்றைக்குமே வந்து இந்த வறுமை கோட்டுக்குட்பட்டவர் வாழ்கின்றார்கள், போரினுடைய தாக்கங்கள் எல்லாவற்றையுமே வந்து உலக நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கின்றது என்ற மாதிரியுமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் இந்த விடயம் தொடர்பாக என்ன நினைக்கின்றீர்கள்? குறிப்பிட்ட தென்னிந்திய தொலைக்காட்சி அப்படியாக அந்த ஈழத்து மக்களை வந்து அனுதாபமாக காட்டுவது சரியா, அல்லது வந்து அது வந்து உலகத்திற்கு காட்டப்படுகின்றதா, இப்படியாக நீங்கள் டிஆர்பி ரேட்டிங்காக தான் இப்படி செய்கின்றதா என்ற விடயங்களை எல்லாம் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை வந்து காணொலிக்கு கீழே வந்து என்னுடன் கருத்துக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.